Hi friends, welcome to SRK home. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான பீட்ரூட் சாதம், ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட்டே சாப்பிடாதுங்கிற குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் பீட்ரூட் சாதம் செஞ்சு லஞ்ச் பாக்ஸில் கட்டி கொடுத்தீங்கனாக்கா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த பீட்ரூட் சாதம் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீட்ரூட் சாதம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கெடாயை கேஸில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அடுத்து இதில் தேவையான அளவு ஆயில் ஹீட் ஆனனும் அடுத்து இதில் ஒரு 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு பே லீஃப். அடுத்து இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இது கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்திக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். அடுத்து இதில் 2 பீட்ரூட்டை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், அதுவும் இது கூட சேர்த்திக்கலாம். பீட்ரூட்டை சேர்த்திட்டு பீட்ரூட்டோட இந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு 2 செகண்டுக்கு நல்லா இந்த ஆயிலே இதை நல்லா வதக்கி விடுங்க. பீட்ரூட் நல்லா இந்த மாதிரி வதங்கணும். அடுத்து இதில் ஒரு சின்ன தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்திட்டு அது கூடவே தேவையான அளவு சால்ட்டு, உப்பு வந்து சாதம் வடிக்கக்குள்ளாரியே கொஞ்சம் சேர்த்திருக்கேன், அதனால் நான் கம்மியாக சேர்த்திக்கிறேன். உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்திக்குங்க. தக்காளி வந்து கொஞ்சம் சாஃப்டாக வேகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு இது நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். அடுத்து இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்திட்டு இதை ஒரு செகண்டுக்கு இந்த ஆயிலே நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்திட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா இந்த மாதிரி கொதிச்சணும். அடுத்து இதில் நம்ம வடித்து ஆற வச்சிருக்கிற சாதம் அது இது கூட சேர்த்திக்கலாம். ரைஸை சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பீட்ரூட் சாப்பாட்டுக்கு சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், குழஞ்சிடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளோட சுவையான ஹெல்த்தியான பீட்ரூட் சாதம் ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட்டே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கட்டி கொடுத்தீங்கனாக்கா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் ஒரு வச ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.